ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதுன்றதை கூட நடத்தி காட்டக்கூடிய மந்திரம், கிடைக்கவே கிடைக்காதுங்கிறத கிடைக்க வைக்கக்கூடிய மந்திரம். இது ஒரு எளிமையான ஒரு வார்த்தை மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னால் மட்டுமே போதும், 33 கோடி மந்திரம் சொன்ன பலனை உடனே கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நம்மளோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை அடுத்த நிமிஷமே நடத்தி வைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஏன் நம்ம வந்து நிறைய பதிவுகளில் மந்திரத்தை பற்றியும் வழிபாடுகளை பற்றியும் மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். அதோட சக்தி அளவிட முடியாது. எப்படி செடிகளுக்கு வந்து உரம் முக்கியமோ அதே மாதிரி மனிதனுக்கு வந்து தன்னோட இயக்க ஆற்றல்லேருந்து பல சக்திகளை அடையிறதுக்கு மந்திரம் முக்கியம். அதனால தான் மந்திரம் சம்மந்தப்பட்ட வழிபாடை மட்டுமே நம்ம அதிகமாக கொடுக்குறோம். அதை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். சரி, நம்ம சொல்கிற இந்த மந்திரம், இதை பற்றி ஒரு சம்பவத்தை பார்ப்போம். முதல்ல நாரதருக்கு ஒரு நாள் ஒரு சந்தேகம் என்னென்னா, உலகத்தில் எத்தனை கோடியோ மந்திரங்கள் இருக்குது, எத்தனை வழிபாட்டு முறைகள் இருக்குது, அத்தனையும் மனிதர்களோ இல்லை மற்றவங்களாலேயோ பயன்படுத்திட முடியுமா, இல்லை அதை சொல்லிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவர் போய் பெருமாள் கிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறார். பகவான் கிட்ட போய், பகவானே, உலகத்தில் நீங்களே எத்தனையோ மந்திரங்கள் வழிபாட்டு முறைகள்லாம் சொல்லியிருக்கீங்க, நிறைய மக்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, பல கோடி மக்கள் அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கருட புராணத்தில் ஒரு இடத்த சுட்டி காட்டி இவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, கருட புராணத்தில் நீங்கள் வந்து ஒரு இடத்துல சொல்கிறீங்க, கிடைக்கிறதுக்கு அரிய பிறவியான மனித பிறவின்னு சொல்கிறீங்க. இந்த மனிதர்கள் பார்த்தா சொற்பமான நபர்கள் தான் முக்தியை நோக்கி பயணம் பண்ணுறாங்க, மற்றவங்க எல்லாருமே மற்ற சிற்றின்பங்கள் சொல்லக்கூடிய அதில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுறாங்களே, அவங்களாலெல்லாம் இந்த மந்திரம், பூஜை, புனஸ்காரம் இதெல்லாம் பண்ண முடியுமா, இதெல்லாம் பண்ணாமலே கடவுள் அடையிறதுக்கான வழி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இருக்கிறதுலே உயர்வான மந்திரம் எது, எதை சொன்னால் மனிதர்களுக்கு வந்து பிறப்பில்லா நிலை கிடைக்கும், இதில் ரொம்ப குழப்பமாக இருக்கேன், எனக்கு ஒரு தெளிவை கொடுக்கணுன்னதும் கருட புராணத்தில் பெருமாள் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, கருடனுக்கு கேள்வி கேட்கவும் பெருமாள் வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கருட புராணம். அதில் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, 84 லட்சம் பிறவிகள் இருக்குது, அதில் வந்து கிடைக்கிறதுக்கு அரிய பிறவின்னு சொல்லக்கூடியது மனித பிறவி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 விதமான பிரிவுகளை சொல்லியிருப்பாங்க. அதில் முட்டையிலேருந்து வர்றது, அதுக்கப்புறம் வந்து வியர்வையிலேருந்து வர்றது, அதுக்கப்புறம் கருவில் உருவாகி நம்ம மனித பிறவி, இது மாதிரி வந்து 4 விதமான பிறவிகளை வந்து அதில் சொல்லியிருப்பாங்க. அதில் ஒவ்வொன்றுக்கும் எத்தனை லட்சம் பிறவிகள் இருக்குது, அது என்னென்னவா பிறக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதில் வந்து இவருக்கு ஒரு சந்தேகம் வரும், இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்த இந்த மானிட பிறவியை மனிதர்கள் வந்து சரியாக பயன்படுத்தலையே, எதை செஞ்சால் சரியாக பயன்படுத்தி பிறப்பில்லா நிலை அடைவாங்கன்றது தான் அவரோட கேள்வி. அப்போ பெருமாள் வந்து ஒரு உன்னதமான மந்திரம் அதை சொல்லி பூலோகத்தை கையை காட்டி அங்கே ஒரு புழு நவுந்து போகுது பற்றியா, அதோட காதில் போய் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இவரும் போய் அது காதில் சொன்னதும் அது சுருண்டு விழுந்து இறந்துரும். பதட்டத்தில் ஓடி வந்து பெருமாள்கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு. அப்படியா, சரி இன்னொரு முயற்சி பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அதோ பறக்குது பாரு ஒரு பட்டாம்பூச்சி, அதோட காதில் போய் சொல்லு அப்படின்னு அதோட காதில் சொன்னதும் அதுவும் சுருண்டு விழுந்து இறந்துரும். மிரண்டு போய் வந்துடுவார். என்னங்க நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடக்கும், நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ உன்னதமான நிலையெல்லாம் கிடைக்கும், வைகுண்ட பதவி கிடைக்கும், அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு சொன்னீங்க, அது ஒவ்வொன்றும் இறந்து போதே அப்படின்னு சொல்லுவார். சரி சரி, ரெண்டே ரெண்டு பரிசோதனை தான் பண்ணியிருக்கோம், இதை வச்சு ஒரு முடிவுக்கு வர முடியாது, இன்னொரு பரிசோதனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி அங்கே ஒரு மாடு வந்து கண்ணுக்குட்டி போட போது, அதோட காதில் போய் சொல்லணும். ஒரு பயந்துக்கிட்டே போவார். போய் சொன்னது அதே மாதிரி கண்ணுக்குட்டியும் இறந்து போய்டும். பெருமாள்கிட்ட வந்து, பெருமாளை என்ன இப்படி ஆகி போச்சு, நீங்கள் சொல்கிற மந்திரத்தை பற்றி உயர்வாக சொன்னீங்க, ஆனால் எனக்கு என்னமோ அதை சொல்கிற போது ஒரு பயம் வந்துருச்சு, இதுதான் அதோட உன்னதமா அப்படின்னதும், சரி கடைசியாக ஒரு முயற்சி பண்ணுவோம், இந்த நாட்டோட மன்னனுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் குழந்தை பிறக்க போது அந்த குழந்தையோட காதில் போய் சொல்லணுன்னது இவர் பயப்படுவார். ஆஹா, நான் போக மாட்டேன், போய் ஒரு வேளை அந்த குழந்தை காதில் சொல்லி அந்த குழந்தை இறந்து போச்சு அப்படின்னா மன்னன் ஒரு வேளை என்னை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னா பெரிய பிரச்சனையாயிடும். ஏன்னா அந்த மன்னன் வந்து நிறைய புண்ணியம், தானம், தர்மம், நிறைய யாகம்லாம் பண்ணியிருக்கதா கேள்விப்பட்டிருக்கேன். ஒருவேளை அவர் கண்ணுக்கு நான் தெரிஞ்சிட்டேன் அப்படின்னா பெரிய சிக்கலாயிடும். இது வரைக்கும் நீங்கள் சொன்ன 3 சம்பவத்துலையும் நான் யார் கண்ணுலையும் தெரியல, அதனால பிரச்சனை இல்லை. பெருமாள் ஒரு வழியாக இவருக்கு வந்து சமாதானம்லாம் சொல்லி, இல்லை அப்படிலாம் நடக்காது, அப்படி நடந்தால் நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்புவார். போனது இவர் பயந்துக்கிட்டே போவார். போய் அந்த குழந்தை பிறந்திருக்கும். பிறந்த குழந்தை காதில் போய் இந்த மந்திரத்தை சொன்ன உடனே குழந்தைக்கு ஏதோ ஆயிடுமோன்னு சொல்லி ஒரு பதட்டமாக வெளியில் ஓடி வருவார். உடனே அந்த குழந்தை கூப்பிடும், நாரதரே எங்கே இவ்வளோ வேகமாக போகிறீங்க அப்படின்னதும் ஒரு நிமிஷம் நின்னுவார். நம்ம யார் கண்ணில் தெரிஞ்சோம் அப்படின்னு பார்த்தா அந்த குழந்தை பேசும். எப்படி பிறந்த குழந்தை பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட போவார். உனக்கு ஒன்றுமே ஆகலையா அப்படின்னு கேட்பார். எனக்கு எதுவும் ஆகலை, நல்லா இருக்கீங்களா நீங்கள் அப்படின்னதும், என்ன உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்பார். ஏன் தெரியாது, நான் புழுவாக இருக்கும்போது இந்த மந்திரத்தை ஒரு தடவை சொன்னீங்க, பட்டாம்பூச்சியாக இருக்கும்போது சொன்னீங்க, பசுக்கன்றாக பிறக்கும்போது ஒரு தடவை சொன்னீங்க, இப்போவும் என் காதில் சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் நான் இந்த மந்திரத்தை ஒரு தடவை கூட சொன்னதில்லை. ஆனால் நான் எடுக்க வேண்டிய பிறவிகள் இத்தனை ஆயிரம் பிறவிகள் இருந்தது, அதையெல்லாம் இல்லாமல் ஆக்கி இதுதான் என்னோட கடைசி பிறவி. அதுவும் ராஜாவுக்கு, இந்த நாடு பறந்து விரிந்த நாடு, இந்த நாட்டோட பராக்கிரமசாலியான இந்த ராஜாவுக்கு குழந்தையாக பிறந்து இந்த உலகத்தில் அனுபவிக்க வேண்டிய அத்தனை சுகங்களையும் அனுபவிச்சுட்டு கடைசியாக வைகுண்ட பதவியான அந்த பதவியை நான் அடைய போகிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான், உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுது. அப்போ ஒரு மிரண்டு போகிறார். அது அந்த மந்திரத்தை பற்றி தெரியாது, சொன்னது கிடையாது. 4 முறை அவர் சொன்னதை கேட்டுது, அவ்வளோதான். அந்த புழுவாக இருக்கும்போது கேட்டது, ஒன்று ஒன்றா இருக்கும்போதும் கேட்குறாங்க. கடைசியாக இப்படி ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர்றார் நாரதர். வந்து வைகுண்டத்தில் பெருமாள்கிட்ட சொல்கிறார், அந்த மந்திரத்தை வாய்விட்டு சொல்லாமல் காதில் கேட்டதுக்கே இவ்வளோ புண்ணியம்னா உள்ளன்போடு அந்த மந்திரத்தை சொல்கிறவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீயே கற்பனை பண்ணி பாரு அப்படின்னது நாரதர் அப்படியே பெருமாள் காலில் விழுந்தாராம். விழுந்து, பகவானே இப்படி ஒரு உன்னதமான மந்திரத்தை இந்த உலகத்துக்கு சொல்கிறது தான் என்னோட வேலைன்னு சொல்லி அவர் தான் அந்த மந்திரத்தை வந்து உலகத்துக்கு பரப்புனதாக சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு நிலையும் மனுஷனுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம ஒவ்வொரு பிரச்சனையிலையும் சிக்கிட்டு இருப்போம். நம்மளோட எந்த பிரச்சனைக்கும் இதை சொல்லலாம், இதை சொன்ன உடனே நமக்கு தீர்வு கிடைக்கும்னு நம்மளோட குருநாதரான காஞ்சி மகா பெரியவாவே இதை சொல்லியிருக்காங்க. நிறைய முறையில் அதை செஞ்சும் காட்டியிருக்காங்க. எப்பயுமே நம்ம வந்து மந்திரமோ வழிபாடோ சொல்லும்போது நல்ல உள்ளன்போடு சொல்லணும். அப்படி சொல்லலை அப்படின்னா அந்த மந்திரத்துக்கான பலன் வந்து நமக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். இதுதான் வந்து உள்ளன்போடு சொல்கிறது. நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டா நம்மளோட பிரச்சனை தீரும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அதுதான் உள்ளன்பு. அப்படி சொன்னீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உடனே நடக்கும். நான் இப்போ அதுக்கு ஒரு சம்பவத்துலேருந்தே உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு கோவில் வாசலில் 2 பிச்சை எடுக்கிறவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இருக்க ஆள் சொல்கிறாரு, நாளைக்கு வந்து நாட்டு அரசனோட பிறந்த நாள் வருது, அதனால் அவரை பற்றி புகழ்ந்து பேசினா நிறைய தான தர்மம் கிடைக்கும், அதை வச்சு நம்ம வாழ்க்கையை நல்லா நடத்திக்கலாம், நல்லபடியாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவதாக இருக்க பிச்சைக்காரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இல்லை இல்லை, இந்த கோவிலில் வந்து நான் தினமும் சொற்பொழிவு, அங்கே சொற்பொழிவுலாம் நடத்துவாங்கல்ல, அப்படி சொல்லும்போது நான் கேட்டிருக்கேன், அவங்க வந்து ஒரு உன்னதமான மந்திரத்தை சொன்னால் நம்ம இந்த பூமியில் இருக்க வாழ்க்கை மட்டும் இல்லாமல் மேல்லோகம் சொல்லக்கூடிய அங்கே கூட நமக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் அந்த மாதிரி மந்திரத்தை நம்ம வந்து சொல்கிறதா நம்ம வாழ்க்கைக்கு சரின்னது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம். மன்னனோட புகழ் பாடி எல்லாத்தையும் அடையிறது தான் கரெக்டு அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இல்லை, சாதாரண மனுஷங்களை பற்றி புகழ்கிறதால எந்த ஒரு இதுவும் கிடைக்க போகிறதில்ல, அதெல்லாம் ஒரு அற்பமான விஷயம். கடவுளோட புகழ், அவரோட மந்திரம், அவரோட திருப்பாதத்தை அடையிறது தான் இருக்கிறதுலே உன்னதமான விஷயம்னு ரெண்டாவது நபர் சொல்கிறார். இதை தற்செயலாக அங்கே வந்த மன்னன் கவனிச்சிட்றான். ஆனால் எதுவுமே சொல்லலை. பக்கத்தில் இருக்க மந்திரிக்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறான், சரியாக சொல்கிறான் பார் முதல்ல இருக்க நபர், அதனால் அவனோட வாழ்க்கையை அவனோட நம்பிக்கைப்படி உயர்த்தி ரெண்டாவதாக இருக்கிற அந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு பாடம் புகட்ட போகிறேன் அப்படின்றத அப்போ மந்திரி சொல்கிறாரு. மந்திரி வந்து ரொம்ப பக்திமான், ரொம்ப பக்தி நெறி ஊறி போன ஒரு மனுஷன். அதனால் அவர் சொல்கிறாரு, இல்லை பகவானே, இல்லை மன்னா, முதலாவது நபர் சொல்கிறத விட ரெண்டாவது நபர் சொல்கிறது தான் சரி, கடவுளோட நாமங்கள் தான் நம்மளை எல்லா பிரச்சனையிலேருந்தும் காப்பாத்துனதும் அறிவு கெட்டத்தனமாக பேசாதையா, இந்த நாட்டே ஆள்றது நான் தான், என்னை பற்றி சொல்லி என்னோடய பெருமைகளை சொல்கிறவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு உனக்கும் சேர்த்து ஒரு பாடத்தை நாளைக்கு நான் கற்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். மறுநாள் அவரோட பிறந்த நாள் வருது. எல்லாருக்கும் அறுசுவை உணவு தடல் புடலாக எல்லாமே நடக்குது. எல்லாரும் சாப்பிட்டோன்னே எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறாரு. அப்போ வந்து குறிப்பாக இந்த ரெண்டு பிச்சைக்காரங்களையும் வர சொல்கிறாங்க. அவங்களும் அதேமாதிரி வரும்போது மன்னர் வந்து நிறைய விலை உயர்ந்த சில ஆடைகள் ஆபரணங்கள்லாம் கொடுத்து சில பொருட்கள்லாம் கொடுத்து பரிசாக வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் பிச்சைக்காரனுக்கு ஒரு பெரிய பரங்கிக்காய் கொடுக்குறாரு. ரெண்டாவது பிச்சைக்காரனுக்கு ஒரு சின்ன சொரக்காய் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் வரவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன காய்கறிலாம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொடுத்தோடனே மந்திரிக்கு புரியவே இல்லை, ஏதோ நாளைக்கு அவனோட வாழ்க்கையை உயர்த்துறேன்னு சொன்னார், பரங்கிக்காயும் சொரக்காயும் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லி. அரண்மனைக்கு போன உடனே மந்திரிக்கிட்ட சொல்கிறாரு, இன்னும் 10 நாள் கழிச்சு பாரு, என்னோட புகழ் பாடுவனோட வாழ்க்கை எப்படி இருக்குது, நீ சொன்ன பற்றியா கடவுளோட நாமம் தான் எல்லா இடத்துலையும் காப்பாற்றுன்னு, அந்த கடவுளோட நாமத்தை சொன்ன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 10 நாள் கழித்து அந்த கோயிலுக்கு வராங்க. வந்தவுடனே மன்னன் அதிர்ச்சி ஆயிடுறார். என்ன அப்படின்னா, அந்த முதல் பிச்சைக்காரன் சொன்னான் இல்லையா, மன்னனோட நாமம் தான் கரெக்டு, மன்னனோட புகழ் தான் கரெக்ட், அவன் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். ரெண்டாவது ஆளை காணும். நேராக மன்னன் வேகமாக போய் அவன்கிட்ட, என்னையா பிச்சை எடுத்துகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஆமாம் மன்னா, நீங்கள் கொஞ்சமான பொண்ணு பொருள் தான் கொடுத்தீங்க, அதை வச்சு எத்தனை நாள் இருக்க முடியும், ஒரு 5-6 நாள் போச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாம் தீர்ந்து போச்சு, மறுபடியும் பிச்சை எடுக்க வந்துட்டதும் உனக்கு நான் ஒரு பரங்கிக்காய் கொடுத்தேனே, ஆமாம் அந்த பரங்கிக்காயை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், அதை பக்கத்தில் பிச்சை எடுத்துகிட்டு இருந்தான் இல்லையா ரெண்டாவது நபர், அவன் வந்து அன்றைக்கி அவங்க அப்பாவோட திதின்னு கேட்டான், அதுக்கு காய் எங்கேயுமே கிடைக்கல, ஊர் ஃபுல்லாக அலைஞ்சிட்டேன், பரங்கிக்காயே இல்லை, உன் ஒருத்தங்கிட்ட தான் இருக்குது, அதனால் அந்த பரங்கிக்காயை கொடுன்னு சொல்லி என்கிட்ட வந்து அவன்கிட்ட இருந்த ஒரு 2 பொற்காசுகளை கொடுத்தான். பரங்கிக்காய்க்கு 2 பொற்காசு கொடுக்குறது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அந்த பரங்கிக்காயை விற்றுட்டுனதும் மன்னன் தலையிலே அடிச்சுக்கிட்டாரான். அப்போ மந்திரி வந்து என்னாச்சு அப்படின்னதும் அப்போ மன்னன் வந்து ஒரு காட்சியை பார்க்குறாரு. என்ன பார்க்குறாரு அப்படின்னா, அந்த ரெண்டாவது பிச்சைக்காரன் தான் இல்லையா, அவன் எல்லாருக்கும் பிச்சை போட்டுகிட்டே வந்துட்டுருக்கான், பெரிய பணக்காரன் ஆகிட்டா ஊரில் பெரிய செல்வந்தன்னு சொல்கிறாங்க.
உடனே அவனை மன்னன் கூப்பிட்டு, எப்படி இது உனக்கு நடந்தது அப்படின்றதும், அது ஒன்றும் இல்லை மன்னா, எனக்கு எப்பயுமே கடவுள் நம்பிக்கை அதிகம். அப்போ இந்த கோவிலில் இருக்கிறவங்க தான் சில சொற்பொழிவில் ஒரு மந்திரத்தை சொல்லுவாங்க. நான் எப்போல்லாம் பிச்சை எடுத்து ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் சொல்லுவேன். சொல்லிவிட்டு நான் மட்டும் என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். ஒரு நாள் அந்த மந்திரத்தின் பலனாக எனக்கு ஒன்று கிடச்சிதுன்னது என்ன கிடச்சிது? எங்கள் அப்பாவுக்கு திதி கொடுக்கறதுக்கு ஊர் ஃபுல்லாக நான் பரங்கிக்காய் தேடிட்டு இருந்தேன். அப்போ பரங்கிக்காய் கிடைக்கல. அப்போ வந்து முதல் பிச்சைக்காரன் இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட பரங்கிக்காய் இருந்தது. அதை வாங்கிட்டு போய் வீட்டில் எறிஞ்சா அதுக்குள்ளே வந்து நிறைய பொற்காசுகள், ஆபரணங்கள், நிறைய விஷயம் அந்த பரங்கிக்காய்க்குள்ளே இருந்தது. அதை எடுத்து நான் வந்து பெரிய பணக்காரன் ஆகிட்டேன். அதனால தான் சொல்கிறேன், கடவுளோட நாமம் எப்பயுமே ஜெயிக்கும் அப்படின்றதும் மன்னன் வந்து தலையிலே அடிச்சுட்டாரான். ஏன்னா மன்னன் தான் அதுக்குள்ளே வச்சது. ஆனால் அவன்கிட்ட சொல்லாமல் அதை வந்து அவன் எடுத்துப்பான் அப்படின்னு பார்த்தா அவன் வந்து ரெண்டே ரெண்டு பொற்காசுக்கு ஆசைப்பட்டு அந்த பரங்கிக்காயை வித்துறான். அப்போ பக்கத்துலேருந்து மந்திரி சொன்னாராம், மன்னா, இந்த உலகத்தில் நடக்கிற அத்தனை அசைவுகளையும் முடிவு பண்ணுறது இறைவன். அவனோட தயவு இல்லாமல் இந்த உலகத்தில் எதையும் அடையவும் முடியாது, இழக்கவும் முடியாது. அதனால் நீங்கள் வந்து எல்லாம் நீங்கள் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு ஒரு பாடம் புகட்டுறதுக்காக இறைவன் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு உங்களுக்கு ஒரு திருவிளையாடலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அவர் சொன்ன மந்திரம் என்னன்னு சொல்லி அவர் கேட்பார். அவர் வந்து இந்த உன்னதமான மந்திரத்தை தான் சொல்லுவார். இதை தான் சொற்பொழிவில் சொன்னாங்க, இதை தான் நான் ஓய்வு நேரத்தில் சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவார். இதே தான் நான் சொல்கிறேன், கடவுள் வந்து தன்னோட நாமத்தை சொல்கிறவனை என்றைக்குமே காப்பாற்றாமல் இருந்ததில் எந்த சூழ்நிலையிலையும் காப்பாற்றுவார். ஆனால் என்னென்னா சிலருக்கு கொஞ்சம் தாமதமாக கிடைக்கலாம். ஏன்னா சில கஷ்ட காலங்களை கடந்து வந்து நம்ம அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து முன்னாடியே கிடைக்கும். அப்படி ஒரு ஆச்சரியமான இன்னொரு சம்பவத்தையும் பார்ப்போம். ஏன்னா இந்த மந்திரம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இன்றைக்கி அது மந்திரம் பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காகவும் கூட இந்த பதிவை கொஞ்சம் பெரிய பதிவாக போடுவோம். ஒரு நாட்டோட அரசனும் மந்திரியும் வேட்டையாடுறதுக்காக போகிறாங்க. அடர்ந்த காடு, ரொம்ப மும்முரமாக வேட்டையாடிக்கிட்டே போயிட்டாங்க. போனதுனால இருட்டுனது தெரியல, திரும்பி வர வழி தெரியல. இவங்க கூட வந்த படைகள்லாம் அங்கங்கே சிதறி போயிருக்கு. அதனால் இவங்க எப்படியாச்சும் திரும்பி போகிறதுக்கு வழியே மன்னனும் மந்திரியும் தேடுறாங்க. அது வந்து சரி வர அமையல. பாதை தெரிஞ்சால் தானே இவங்க வெளியில் வர முடியும். அவங்களும் இங்கே இங்கேயும் சுற்றி வந்து பார்க்குறாங்க, முடியல. ஒரு டைமுக்கு அப்புறம் ராஜாவுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ராஜா சொல்கிறாரு, இனிமேல் வழி தேடுறதை விட்டுவிட்டு உணவு தேடுறதை பார்ப்போம். அப்போ அந்த மந்திரி சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது சரிதான் ராஜா, ஆனால் எனக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குது. எப்பயுமே உணவு அருந்துறதுக்கு முன்னாடி நான் வந்து கடவுள் வழிபாடு, குறிப்பாக ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்தை வழிபாடு பண்ணிட்டு தான் நான் வந்து உணவு அருந்துவேன். அதனால் வந்து நீங்கள் உணவை தேடி போங்க, நான் வந்து என்னோடய வழிபாட்டை முடிச்சுட்டு வரேன் அப்படின்றதும் ராஜாவுக்கு கோவம் வந்துருச்சு. ஓ, என்னையா பேசுகிற, அவனுக்கு பசி காது அடைக்குது, எப்படி மந்திரம் சொல்ல முடியும்? அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, அந்த மந்திரம் வந்து வாழ்க்கையில் எதையுமே அடையும்னு சொல்லி எங்கள் அப்பா எனக்கு சொல்லியிருக்காரு. எந்த சூழ்நிலையும் அந்த மந்திரத்தை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால் நான் மந்திரத்தை முடிச்சுட்டு வரேன், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்றார். ராஜாவுக்கு பயங்கரமான கோவம். என்னம்மா பண்ணியா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே விட்டுட்டு இவர் மட்டும் உணவு தேடி போகிறார். அவர் ஒரு மரத்தடியில் உட்காந்து ரொம்ப சாவகாசமாக மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கார். இவர் போனார். போய் பார்த்தா ஒரு தூரத்தில் ஒரு குடிசை. குடிசையில் போனோடனே இந்த மாதிரி தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். நான் ராஜா, இந்த மாதிரி வந்தேன், மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா அவங்க அங்கே இருக்கிற உணவை வந்து ராஜாவுக்கு மரியாதையோடு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு கிளம்புற நேரம் அவருக்கு ஒரு யோசனை, என்னதான் இருந்தாலும் மந்திரி வந்து நம்ம நாட்டு மந்திரி, நம்ம மந்திரியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் உணவு இருந்தால் கொடுங்க, இந்த மாதிரி மந்திரி பசியோடு இருக்கார் அப்படின்னு. சரி, நான் அவங்க இன்னும் கொஞ்சம் உணவை வந்து மந்திரிக்கு தயார் பண்ணி கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்து மந்திரி அப்போ தான் சாமி கும்பிட்டு முடிக்கிறார். முடிக்கிற நேரம் ராஜா கொண்டாந்து வைக்கிறார். வச்சு சொல்கிறாரு, பாத்தியா, நான் போய் அலைஞ்சதால தான் நமக்கு உணவு கிடச்சிது, நான் திருப்தியாக சாப்பிட்டேன், ஏதோ எனக்கு மனசு கேட்கல, அதனால தான் உனக்கு வந்து இந்த உணவை கொண்டு வந்திருக்கேன். நீ ஏதோ சொன்னியே மந்திரம் சொன்னால் எல்லாம் கிடைக்கும்னு, மந்திரம் சொன்னாலும் சாமி கும்பிட்டாலும் வேலை வெட்டிக்கு போகணும், ஏன் அவன் வேலையை பார்த்தா தான் எல்லாம் கிடைக்கும், இல்லைன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கையா, எதை எந்த நேரத்தில் செய்யணும்னு ஒரு விவஸ்தை வேணாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அப்போ மந்திரி ரொம்ப அழகாக சொன்னாராம், ராஜா நீங்கள் ஒரு ராஜ்யத்தோட மன்னன், உங்ககிட்ட இல்லாததே இல்லை, நீங்கள் உணவுக்காக போய் ஒருத்தன் வீட்டில் யாசகம் பிச்சை எடுக்கிறீங்க, போய் சாப்பாடு கேட்டிருக்கீங்க, அதுவே யாசகம் தானே கேட்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு உங்கள் கிட்ட வேலை பார்க்குற ஊழியன் நான், ஒரு எம்ப்ளாயி, எனக்காக அவங்கக்கிட்ட மறுபடியும் உணவு கேட்டு பிச்சை எடுத்திருக்கீங்க, நான் ராஜ உபசரிப்போடு சாப்பிட போகிறேன் அப்படின்னதும், என்னையா சொல்கிற அப்படின்னதும், ஆமாம் ராஜா, நீங்கள் கொடுக்குற உணவு எனக்கு ராஜ விருந்து தானே, நான் எங்கேயும் போய் பிச்சை எடுக்கவே இல்லையே, இதுதான் அந்த மந்திரத்தோட உன்னதம். நான் இருந்த இடத்துலையே மந்திரம் சொன்னேன், எனக்கு சாப்பாடு தேடி வந்துச்சு, மந்திரத்தை சொல்லாத நீங்கள் தேடி போய் சாப்பிட்டுட்டு எனக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, இதுதான் உங்களுக்கும் நான் சொன்ன அந்த மந்திரத்துக்கும் உள்ள வித்தியாசம்னதும் அப்போ தான் ராஜாவுக்கு அந்த விஷயம் புரிஞ்சுது. ஆமாம் மந்திரி, நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து அந்த மந்திரத்தை ராஜா வந்து வழிபடுவார். இந்த கதையை கேட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், அப்போ வந்து நம்ம வேலை வெட்டிக்கெலாம் போக வேணாமா, உட்காந்து மந்திரம் வழிபாடு பண்ணாலே நமக்கு எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு. கிருஷ்ணர் வந்து கீதையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடமைங்கிறது ரொம்ப முக்கியம். கடமை உனக்கு கொடுத்துருக்கிற பணி என்னவோ அதை சரிவர செய்யணும். அந்த கடமையில் ஒன்று தான் வழிபாடும் மந்திரங்கள் ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறதும் அப்படின்னு சொல்லி, அதனால் நம்மளோட கடமை என்னவோ அதையும் செஞ்சுக்கிட்டு அதில் கடமைகளில் ஒன்றான வழிபாட்டையும் செய்யணும். அது நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற அந்த பயணத்தை எங்கேயுமே நிறுத்திடாமல் சரியான பாதையிலையும் சரியான வழிகாட்டுதல்லையும் அடையிறதுக்கு நமக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். மந்திரம் பொதுவாக ஒரு மனிதனுக்கு சில அபரிவிதமான சக்திகளை கொடுக்கும். அந்த அபரிவிதமான சக்தியில் இந்த மந்திரம் வந்து நம்மளோட ஆணவத்தை அழித்து நம்மளது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாத்தையும் அழித்து எல்லா மாணவன் நான் அப்படிங்கிற எண்ணத்தை, அதாவது அமிர்தம்னு சொல்லக்கூடிய அந்த சாந்தமான குணத்தை கொடுக்கக்கூடிய உயர்வான மந்திரம். இந்த மந்திரம் வந்து எல்லாராலையும் சொல்லக்கூடிய அளவில் ரொம்ப எளிமையானது, இருக்கிறதுலையே ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா சில மந்திரங்களோ சுலோகங்களோ வழிபாடுகளோ பார்த்திங்கன்னா எல்லாராலையும் உச்சரிப்பு கொண்டு வந்துட முடியாது, அதை செய்ய முடியாது. அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கும், சில கட்டுப்பாடுகள் இருக்கும், சில விஷயத்தை நம்ம கடைபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். அப்படிலாம் இதுக்கு எதுவுமே கிடையாது. சரி, இந்த மந்திரம் சொன்னால் 33 கோடி மந்திரம் சொன்ன பலன் கிடைக்கும்னு சொன்னீங்களே, அது என்ன, அது என்னங்கிறத நான் பின்னாடி கடைசியாக சொல்கிறேன். ஒரு ராஜா, மிகப்பெரிய ராஜா, இதுவரைக்கும் வீரத்துக்கு அவரை தான் உதாரணம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ராஜா அவரோட ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய அந்த அரண்மனை, அதாவது எதிரி படை வந்து எத்தனை நாள் சண்டை போட்டாலும் அதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு 18 நாளோ என்னமோ எதிர்த்தாக்குதல் இல்லாமல் அவங்க ஒரு சைடாக அந்த அரண்மனையை இடித்து உள்ளே வரணும்னு முயற்சி பண்ணாலும் இல்லை ஏறி குதிச்சு வரணும்னாலும் 18 நாள் ஆகும். அப்படி ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு அரண்மனை. அந்த அரண்மனையில் வாழ்ந்துட்டுருக்காரு. இன்னைய வரைக்கும் வீரத்துக்கு அவரை தான் ரொம்ப உதாரணமாக சொல்லுவாங்க. அந்த ராஜா வந்து அவர் சாப்பிட்றதுக்கா இல்லை வந்து பூஜை பண்ணுறதுக்கான்னு தெரியல, ஒரு குறிப்பிட்ட பசுமாட்டோட பாலை வந்து கேட்டிருப்பாங்க. ஏன்னா சத்து நிறைஞ்சது, சில பொருட்கள் வந்து தூய்மைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்காக கேட்டிருந்ததாகவும் அதை வந்து ஒரு பால் கொடுக்குற அம்மா கொண்டு வருவாங்க. எப்படின்னா, ராஜ்யம் காலையில் திறந்தா நைட்டு ஒரு 7லேருந்து 8 மணிக்கெலாம் வந்து அரண்மனையில் இருக்க வாசல் கதவை அடைச்சிருவாங்க. மறுபடி ராஜ உத்தரவு இருந்தால் மட்டும்தான் அந்த கதவு திறக்கப்படும். ரெகுலராக காலையில் திறக்கிறதுக்கு அப்படி எந்த கட்டாயமும் கிடையாது. இந்த அம்மா பாலை கொண்டு வந்து கொடுக்கும்போது சில வேலையின் காரணமாக கரெக்டாக அந்த கதவை அடைக்கிற நேரத்துக்கு பால் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வந்து கொடுத்துட்டு போகிறதுக்குள்ளே அந்த கதவை அடைச்சிரும். இவங்க போய் கெஞ்சுவாங்க. என்ன கெஞ்சுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வீட்டில் 2 சின்ன பசங்க தான் இருக்காங்க, நான் அவங்கள தனியாக விட்டு வந்திருக்கேன், குழந்தைங்க ரொம்ப பயப்படுவாங்க, ரொம்ப சின்ன பசங்க, எப்படியாச்சும் கதவை திறக்க சொல்லுங்கன்னு போய் ஒவ்வொருத்தராக மன்றாடுவாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தலைமையில் இருக்க ஒரு ஒரு ஆளை கையை கட்டுவாங்க. கடைசியாக அது மந்திரிக்கிட்ட வரும். மந்திரிக்கிட்ட வந்து மந்திரிக்கிட்ட போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னதும், இல்லைம்மா இது வந்து ராஜாவோட உத்தரவு, ராஜாவோட உத்தரவு இல்லாமல் கதவை திறக்க முடியாது. இப்போ ராஜா வந்து ஒரு முக்கியமான ஆலோசனையில் இருக்கார், அதனால் வந்து நம்ம போய் அவர்கிட்ட இதை கேட்கவும் முடியாது, கேட்டாலும் ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும், அதனால் நீங்கள் இன்றைக்கி இரவு தங்கிக்கோங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டுவார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரொம்ப கண் கலங்கி உக்காந்துருக்கப்ப அந்த ராஜா வழிபட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சாமியை பார்த்துருவாங்க. பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். வந்தோடனே இவங்க ஏதோ பண்ணுவாங்க. மறுநாள் காலையில் கதவு திறக்கணும் இல்லையா, அதிகாலையில் கதவு திறக்கிற சமயம் அந்த கதவை திறக்கக்கூடிய காவலாளி இருப்பார் இல்லையா, அவர் சாவியெல்லாம் போட்டு மந்திரியோட முன்னிலையில் தான் திறப்பாங்க. அப்படி திறக்கும்போது பார்த்தா மந்திரி அப்படியே அதிர்ச்சி ஆகிடுவார். ஏன்னா வாசலுக்கு வெளியில் அந்த அம்மா நின்றுட்டுருக்கு. மந்திரி அப்படியே மிரண்டு போகிறாரு. உடனே அந்த அம்மாவை பிடிச்சி கூப்பிட்டு வந்துடுறாங்க. பாலை வாங்கி வச்சுட்டு நேராக இது வந்து அரசன்கிட்ட போது விசாரணைக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த அரண்மனையை எத்தனையோ பேர் உள்ளே வரத்துக்கும் உள்ளேருந்து வெளியே போகிறதுக்கும் முயற்சி பண்ணி தோற்று போயிருக்காங்க. அத்தனை கட்டமைப்புடையது, அவ்வளோ சீக்கிரம் ஏற முடியாது, அவ்வளோ உயரமானது, சுற்றி வந்து பாறைகளால் ஆனது, வழுக்கக்கூடிய பாறைகள், அதாவது பாசி படர்ந்த பாறைகள்னு சொல்லுவோம்னா அந்த மாதிரி பாறைகளை ஸ்பெசிஃபிக்காக அதுக்காகவே கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. வழுக்கு பாறைன்னு சொல்லுவோம்ல அது, அதை மீறிலாம் ஏறவும் முடியாது, அந்த பக்கத்துலேருந்து உள்ளேயும் வர முடியாது. யானையை வச்சு இடித்தாலே ரொம்ப போராடி வரணும், அதுக்கே சில வாரங்கள் சில நாட்கள் ஆகும். அப்படிப்பட்ட இந்த கோட்டையிலேருந்து எப்படி நீ வெளியே போன? ஏன்னா முத நாள் இங்கே தானே தங்க சொல்லியிருக்காங்க, எப்படி வெளியே போனால் மறுபடியும் காலையில் கரெக்டாக பால் எடுத்துகிட்டு வந்துட்டியே அப்படின்னதும் மந்திரி கேட்டதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்கு இந்த மாதிரி அப்படின்னா, நான் நம்புகிற மாதிரி இல்லை, நேராக வா ராஜாட்டன்னு ராஜா கிட்ட போகிறாங்க. போனவுடனே ராஜா கூப்பிட்டு, என்னம்மா ஏன் இப்படி எப்படி போக முடியும் நீனு, அவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் பில்டு பண்ணியிருக்கேன், எப்படி நீ வெளியே போயிருப்ப அப்படின்னா, இல்லை நான் வந்து இந்த மாதிரி என் குழந்தைங்க தனிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு உட்காந்துருக்கும்போது நீங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கிற அந்த கோயிலை பார்த்தா, அதாவது அரண்மனைக்குள்ளே ஒரு கோயில் இருக்கும்ல, பார்த்தவொடனே எங்கள் அப்பா சின்ன வயசில் எனக்கு சொன்ன ஞாபகம், நீ எப்போ ஆபத்து காலத்தில் இருக்கியோ உனக்கு உதவி பண்ண ஆளே இல்லைன்னு நீ நினைக்கிறியோ அப்போ இந்த மந்திரத்தையோ இந்த வழிபாடையோ உன்னதமாக மனசு ஒன்றி சொன்னால் உடனே உனக்கு வந்து அவர் உதவி பண்ணுவார்னு சொன்னாங்க. நான் மலை மலைன்னு அந்த மந்திரத்தை சொன்னேன். உங்களோட இந்த பாறைகள் ஒவ்வொன்று மேலே ஏறினேன். என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா ஒரு பாறை கூட வழுக்கவே இல்லை. அதே மாதிரி இவ்வளோ உயரம், கிட்டத்தட்ட அது ஒரு 40 அடி மேலே உயரம். அது ஏறுறோங்கிற பயமும் எனக்கு இல்லை. அந்த பக்கம் இறங்கும் போது எந்த சிரமமும் இல்லை, ஈஸியாக ஏறி இறங்கிட்டேன் அப்படின்னதும் மிரண்டு போகிறார். எப்படி சாத்தியம் அப்படின்னதும், ஒன்று அந்த அம்மா அந்த குழந்தைங்க மேலே வச்சிருந்த தாய்மை, அந்த தாய்மைக்கான வலிமை மிக பெருசு. அதோட இந்த மந்திரமும் சேர்ந்தா இந்த உலகத்தையே வில்லா வளைக்க முடியும்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி ஒரு சக்தி கிடச்சிரும். அவருக்கு வந்து அந்த மந்திரத்தை பற்றி தெரியும். இந்த அம்மா சொன்ன உடனே உண்மைதாம்மா, நீ சொல்கிறது உண்மைதான், நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அம்மாவுக்கு ஏதோ ஒரு ரகசிய வழி தெரிஞ்சிருக்கு, அது வழியாக தான் கோட்டையை விட்டு வெளில போயிருக்கு, இந்த அம்மா வந்து தண்டனைக்குரிய குற்றவாளின்னு சொல்லி வாதாடுறாங்க. ராஜா மட்டும் ஏற்றுக்கிறார். ராஜாவுக்கு தெரியும், ஏன்னா அந்த மந்திரம் ராஜாவுக்கு எத்தனையோ அதிசயங்களை பண்ணியிருக்கு, அதனால் அவர் வந்து அதை ஏற்றுக்கிறார். இவ்வளோ நேரம் நான் சொன்ன கதைகள் வந்து வேறு எங்கேயும் நான் சொன்னதில்லை. அடுத்த பதிவில் இந்த கடவுளை பற்றின சில விஷயங்களையும் இந்த மந்திரம் நிகழ்த்தின சில ஆச்சரியமான சம்பவங்களையும் கொடுக்கலான் இருக்கேன். உங்களுக்கு அதில் விருப்பம் அப்படின்னா சொல்லுங்கள், நான் அந்த பதிவை இதோட பகுதி 2ஆக தொடர்ந்து போடுறேன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நான் வேறு சில பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மந்திரம் இவ்வளோ நேரம் சொன்னோம் இல்லையா, இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்மளோட பாரத பிரதமர் பிரதிஷ்டை பண்ணார் இல்லையா அயோத்தியில் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, அவரோட ராமநாமம் தான். நான் இவ்வளோ நேரம் சொன்ன கதைகள் எல்லாம் ராமனை பற்றின கதைகள் தான், ராமநாமத்துக்கான கதைகள் தான். முதல்ல ஒரு கதை சொன்னேன் இல்லையா, வைகுண்டத்தில் வந்து நாரதர் கேட்குறார் இல்லையா, அது ராமநாமத்தோட மகிமையை தான். அவர் போய் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் சொன்னது ராமநாமத்தை தான். ரெண்டாவது ரெண்டு பிச்சைக்காரன் வந்து சண்டை போட்டுப்பாங்க இல்லையா, அதில் ரெண்டாவது ஆள் சொன்னது வந்து சொற்பொழிவில் சொன்னதாக சொன்ன மந்திரம் ராமநாமம். ராம ராம ராமன் சொல்லணும், எழுதும்போது ஸ்ரீராம ஜெயம்னு எழுதணும். மூணாவதாக ராஜாவும் மந்திரியும் காட்டுக்கு போனப்போ மந்திரி சொன்ன மந்திரமும் ராமநாமம் தான். கடைசியாக இப்போ ஒரு அரசன் சொன்னேன் இல்லையா, இது சத்ரபதி சிவாஜி அவரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அவரோட அரண்மனைக்கு பால் கொடுக்குற ஒரு அம்மா அவரோட கோட்டை மதில் சுவரை ஏறி வெளியில் போனதாக ஒரு சம்பவம் இருக்கும். அது இந்த சம்பவம் தான். அந்த அம்மா சொன்ன மந்திரமும் ராமநாமம் தான். அந்த அம்மா பார்த்த கோயில் வந்து உள்ள ஒரு ராமருக்காக கட்டியிருந்த அந்த உன்னதமான கோவிலை பார்த்தவொடனே உங்களுக்கு அந்த ஞாபகம் வந்து ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே அந்த மதில் சுவரை ஏறி இறங்கிடுவாங்க. அப்படி இந்த உலகத்தில் செய்ய முடியாது, நடக்கவே நடக்காது, இல்லை கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்க யாரும் எந்த நேரத்திலையும் ராமநாமம் சொன்னால் ராமனும் ராமனுக்கு துணையாக அவனுடைய சேனைகளும் வீழ்த்தவே முடியாத வீரனான ஆஞ்சநேயனும் நமக்கு துணைக்கு வந்துடுவாங்க. எல்லாரும் சொல்கிறோம் இல்லையா, ஸ்ரீராம ஜெயம் எழுதுனா எல்லாம் நடக்கும் நடக்கும்ன்ட்டு. இந்த ஸ்ரீராம ஜெயத்தை முதல்ல எழுதுனது யார் அப்படின்னா ஆஞ்சநேயர் தான். எப்போ போரில் ராமன் வந்து ராவணனை வீழ்த்திட்டார். இந்த செய்தியை வந்து நம்மளோட ஜானகி சீதைக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமன் கிட்ட சொல்கிறாரு. சொன்ன உடனே அனுமன் வந்து அங்கேருந்து புறப்பட்டு அசோகவனத்தில் இருக்க சீதையை போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப ஆனந்த, அவர் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். அதனால் இவர் கண்ணில் ஆனந்த கண்ணீர் இருக்குது. அதை பார்த்தா சீதை பதட்டமாக வராங்க. ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சோ, ராமனுக்கு ஏதாவது நடந்துருச்சா அப்படின்னு பதட்டமாக வராங்க. அவங்களோட பதட்ட உணர்வை புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு இவரால் பேச முடியல. ஏன்னா ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆனந்தத்துலேயும் சந்தோஷத்துலையும் இருக்கிறாரு. அந்த சமயம் அவருக்கு பேச்சும் வரலை. அவர் உடனே என்ன பண்ணுறாருன்னா கீழே தன்னோட கையால் எழுதுறார். என்ன எழுதுறார் அப்படின்னா, ஸ்ரீ ராம ஜெயம், ராமனுக்கே வெற்றி அப்படின்னு எழுதுறார். எழுதுனதும் அவங்க ரொம்ப சந்தோஷமாயிறாங்க. முதல் முதல்ல ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிற பழக்கத்தை சொன்னது ஆஞ்சநேயர் தான். அப்படி சொன்னால் அத்தனையும் வெற்றியாகும்னு சொன்னதும் அவர் தான். 33 கோடின்னு சொன்னேன் இல்லையா, ஸ்ரீராம ஜெயம் ஒன்றை மட்டுமே சொல்லி தன்னோட உடம்புல 33 கோடி மந்திரம் சொன்னால் என்ன பலன் கிடைக்குமோ, அதாவது ஸ்ரீராம ஜெயத்தை அத்தனை முறைக்கு மேலே சொல்லியிருப்பார் அவர். அத்தனை சக்தியையும் ஏற்றுக்கிட்டு இந்த உலகத்தில் யாராலையும் செய்ய முடியாத அத்தனை விஷயத்தையும் செஞ்சு காட்டியிருப்பார். அதனால தான் ஸ்ரீராம ஜெயம் வந்து 33 கோடி மந்திரத்தை விட உன்னதமான ஒரு மந்திரம். அதனால் எப்பவும் சொல்லுங்கள், எதுக்கும் சொல்லுங்கள், ராம ராம ராம. எப்பவும் எழுதலாம், எதுக்கும் எழுதலாம் ஸ்ரீராம ஜெயம்னு. இதை எடுத்துக்கிட்டவங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறதே கிடையாதுன்னு நம்ம பெரியவாவும் சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.